அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஐயா, இந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க? 60? பல்லுங்க? ரெண்டு பல்லா? என்ன விலை கேட்குறாங்க?
பல விதமாக கேட்குறாங்க. உனக்கு பிடிச்ச விலைக்கு கேளு.
என்ன கொடுக்குற விலைக்கு கேட்கல. சரி சரி. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வரலைங்க. அதே மாதிரி கூட்டமும் அதிகமாக வரல. கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. ரெகுலரை விட கம்மியாக தான் இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க. இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல தெளிவான கிடாரிகள், ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் நல்லபடியாகவே நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த லைன்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கிடாரிகள் விற்பனைக்கு இருக்கும். அதாவது ஹெச்எஃப் கிடாரிகள் இங்கே பாருங்கள் எவ்வளோ வெறிச்சோடி போய் கிடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்துட்டு இந்த எலெக்ஷனால் கொஞ்சம் குறைவாக தான் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், கிடேரிகள்லாம் வந்து அவ்வளோவுக்கு வரலைங்க. சிறு சிறு கிடேரிகள் தான் வந்திருக்கு. ரொம்ப பெரிய கிடேரிகள் வரல. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நண்பா இங்கே ஹெச்எஃப் கிடாரி நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டி நல்லா கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்திங்கன்னா நல்ல தெளிவான ஹெச்எஃப் கிடாரி, அதாவது நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். நம்ம வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும் இந்த சந்தையில். நம்ம தான் விலை கொஞ்சம் அனுசரித்து நம்ம வாங்கணும். அதனால் உங்களுக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரிகள் தேவைன்னா நீங்கள் தாராளமாக இந்த காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க.
காரிமங்கலம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டிங்க ஒரு 6000 ரூபா முதலே ஜெர்சி கன்றுக்குட்டிகள் கிடைக்குதுங்க. அதாவது 6000 ரூபாயிலேருந்து ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா வரைக்குமே ஜெர்சி கன்றுக்குட்டிகள், கிராஸ் கன்றுக்குட்டிகள் கிடைக்குதுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா வெளி மாவட்டங்களுக்கு எனக்கு வந்து ஜெர்சி கன்றுக்குட்டி தான் வேணும், அதுதான் வெயில் தாங்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா ஒரு 6000 ரூபா முதல் ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபா வரைக்குமே ஜெர்சி கன்று குட்டிங்க நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். கன்றுக்குட்டிகள் வேணுனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிடேரிகள் வேணுனாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப் கன்றுக்குட்டிங்க, அதாவது கிராஸ் பிரெட்டில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிங்க. இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாமல் தான் வரும். கொம்போடு உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை, கொம்பு இல்லாமல் தான் வருங்க. சின்ன கன்றுக்குட்டி எடுத்திங்கனாலும் சரி, பெரிய கிடேரிகள் எடுத்துட்டிங்கனாலும் சரி, எல்லாமே கொம்பு சுட்டு தான் இருக்குங்க. இந்த காரிமங்கலம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா பால்குடி கன்றுக்குட்டி கூட கிடைக்குங்க. ஹெச்எஃப்ல வந்து பால்குடி கன்றுக்குட்டிகள் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா உங்கள் மாட்டில் ஏதாவது கன்றுக்குட்டிகள் தவறுதுன்னா நீங்கள் தாராளமாக இந்த கன்றுக்குட்டிகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பாலை விட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி பொடி கன்றுக்குட்டிகள் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், எப்படி கலர் கலராக எவ்வளோ கிடேரிகள் இருக்குது பாருங்கள். ஜெர்சி, ஹெச்எஃப் அப்படின்னு எல்லாமே கலந்து இந்த கன்றுக்குட்டிங்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு 6000 ரூபா தாங்க ஸ்டார்டிங் சொல்கிறாங்க. 6000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா வரைக்குமே இந்த கன்றுக்குட்டிங்களாம் நம்ம வாங்கலாம். அதோட வயசுக்கு தகுந்த மாதிரி தான் கன்றுக்குட்டிகள் விற்பனை இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கன்றுக்குட்டிகள் கலர் கலராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்றுக்குட்டிகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல கன்றுக்குட்டிகள் வாங்கிட்டு போகலாங்க. வாங்கிட்டு போய் நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணி அதை வந்து டாக்டர் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை தீவனம் கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு பெரிய கிடேரிகள் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி படபடன்னு இது வளருங்க நல்லா. நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லிவர் டானிக்குன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடேரி நல்லா சீக்கிரம் பெருசாகுங்க கன்றுக்குட்டி. இந்த வாரம் பார்த்திங்கன்னா காரிமங்கலம் மாட்டுச் சந்தையில் கிடேரிகள் வந்து அதிகமாக வரலைங்க. கன்றுக்குட்டி, பொடி கன்றுக்குட்டிகள் தான் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சு. நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ கன்றுக்குட்டிகள் வந்துருந்துச்சின்னு பாருங்கள். கிடேரிகள் வந்து அளவுக்கு அதிகமாக வரல, இந்த வாரம் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி வாங்குகிற வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா வந்துட்டு விலை கேட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி வாங்கினவங்களும் ஒன்று ரெண்டு வாங்கிட்டு போனாங்க. அதனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா விலை வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி வியாபாரமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு இந்த வாரம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கைக்கறவை சினை மாடுகள் கன்று மாடுகளோட விலை நிலவரங்களும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காரிமங்கலத்தில் கைக்கறவை மாடுகளோட வீடியோ பதிவு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு கைக்கறவை மாடுகளும் எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், கைக்கறவையில் ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாமே கலந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள். அண்ணா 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 அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா? 55? பல்லு ஓ, கண்ணு மாடா? என்ன கண்ணுண்ணா? கெடேரி கண்ணா? கெடேரி பாருங்க, கண்ணு வந்து கெடேரி கண்ணு, மாடு கண்ணு இருக்குங்க. 55 ரூபா சொல்கிறாரு. அண்ணா, இந்த மாடு கை கறவையா? என்ன விலை சொல்கிறீங்க? 25? பால் என்ன வருதுங்க?
பால் ஒரு 7 வருங்க.
7 வருதா நேரம் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு.
நண்பர்களே, இந்த மாடு பாருங்கள், கைக்கறவை மாடு தான். 7 வருது, ஒரு நாளைக்கு 7 லிட்டர் வருதுங்கிறாரு பால் கறவை. 25,000 ரூபா தாங்க சொல்கிறாரு. மாடு நல்லா நெகுநெகுப்பு இருக்குது. மாடு நல்ல மாடுங்க. இங்கே பாருங்கள், வால் கொடியில் எப்படி இறக்கம் இருக்குது. இந்த மடி காம்பெல்லாமே நல்லா சுத்தமாக இருக்குது. 25 ரூபாய்க்கு பரவாயில்ல. இதை முன்ன பின்ன அனுசரித்து கேட்டால் ஒரு 20 ரூபாய்க்கு தருவாங்கன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, கண்ணு மாடு இருக்குது. வந்து ஜெர்சி தான். மாடு நல்லா சூப்பர் மாடாக இருக்குது. கன்று வந்து காளைக்கண்ணுங்க. அதாவது ஒரு மூணாவது ஈத்து மாடாக இருக்குங்க. பிரதர், எத்தனாவது ஈத்து மாடு?
அண்ணா,
மாடு எத்தனாவது ஈத்து?
கண்ணு மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணா? அப்போ என்ன விலை சொல்கிறீங்க?
55ண்ணா.
55. பால் எவ்வளோ வருது?
அண்ணா, தெரியலண்ணா.
பால் எவ்வளோ வருது? ரெண்டு நேரம் சேர்த்து எவ்வளோன்னு தெரியலையா?
எங்கள் மாமா பிடிச்சிட்டு வந்தாங்க.
கண்ணு காளைக்கண்ணா?
ஆமாண்ணா.
ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 10 லிட்ரு வரும்னு நினைக்கிறேங்க. மடி அந்தளவுக்கு தான் இருக்குது. 55 ரூபா சொல்கிறாரு. மடி அமைப்புலாம் நல்லா இருக்குது.
நண்பர்களே, இந்த கைக்கறவை வந்து 45,000 ரூபா விலை சொல்கிறாங்க. 3 மாதம் சென்னையில் இருக்காமா. ஆனால் இது 45 ரூபா சொல்கிறீங்க, 3 மாதம் சென்னையில் இருக்கா?
சென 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 கன்ஃபார்ம் சென. டெஸ்ட் பார்த்துட்டோம்.
செக் பண்ணியாச்சு.
செக் பண்ணிட்டோம்.
பால் எவ்வளோண்ணா வருது?
10 வருது இப்போ.
10 லிட்டர் வருது. சரி.
கண்ணு போடுற புதுசுல 23 வந்துச்சு.
கண்ணு போடுற புதுசில் 23 வந்துச்சு இளங்கண்ணில்.
23 வந்துச்சு. இப்போ பால் குறைஞ்சிச்சு.
சரி சரி.
எல்லாம் அந்த வெயில் காரணம் தான்.
ஆ, அதாவது கைக்கறவை மாடுகள் பொறுத்தளவு காரிமங்கலத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. நிறையாவே இருக்குது. நம்ம தேவையான கைக்கறவை ஜெர்சி ஹெச்எப்பு ரெண்டுமே பார்த்திங்கன்னா கலந்து எடுத்துக்கலாம். நண்பர்களே, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சினை மாடுகளோட பகுதி. இங்கே வந்து சினை மாடுகள் அதிகமாக இருக்கும். சினை மாடுகள், கன்று மாடுகள். ஆனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா மாடுகள் ஓரளவுக்கு கம்மியாக தாங்க வந்திருக்கு. ரொம்ப அதிகமாகலாம் வரல. பாருங்கள், மாடு இவ்வளோ தான் வந்திருக்கு இந்த வாரம். ஹெச்எப் மாடெல்லாம் அதிக அளவில் வந்திருக்குங்க. இந்த வாரம் கம்மியாக தாங்க வந்திருக்கு. ஆனால் இந்த வாரம் மாடோட வரவு கம்மி தானே?
ஆமாம்
ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்திருக்கு சினை மாடுகள். என்ன காரணம்ண்ணா?
வியாபாரம் மாடும் கம்மியாக வந்துனுக்குது, வியாபாரியும் கம்மியாக இருக்கிறான்.
ஆமாம்,
வியாபாரி
எலெக்ஷன் டைமு வராது.
வியாபாரியும் வரல.
விற்பனையே ஆகலை. கம்மியாக வந்த மாடு இன்னைக்கு விற்பனை ஆகலை.
ஆ, ஆகலை.
சரி சரிங்கண்ணா.
ஆ, எல்லாம் அப்படிங்களா?
நீங்கள் மாடு கொண்டாந்துருக்கீங்களாண்ணா?
ஆ.
இல்லை, கொண்டாடல நம்ம.
கொடுத்துட்டீங்க. சரிங்க.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலைச்ச இது தான். பல்லு வந்து 4 பல்லுங்க. 65,000 ரூபா விலை சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து தரேங்கிறாங்க. இன்னும் வந்து ஒரு வாரத்தில் கன்று போகிற மாதிரி இருக்குங்க. இது பாருங்கள், ஆல் பிளாக்ல இருக்குது. கன்று வந்து காலக்கண்ணில் இருக்குது. ஆனால் இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
37 ரூபா சொல்லுங்க.
37.5யா? பால் என்ன வருதுங்கண்ணா?
பால் 10 லிட்டரு வரும்.
10 லிட்டர் வருதா? இது மாடு பாருங்கள், நல்ல லட்சணம் இருக்குது. மாடு இளம்பொருள் தான். ஆனால் இந்த மாடு என்ன விலைண்ணா? என்ன விலை இது? 35 ரூபாயா? ஈத்து எத்தனை? 4 பல்லா? 4 மாதம் சனையா?
ஏப்பா என்னையும் ஒரு ஏப்பா யூடியூப்பர் இந்தாண்ட நிற்கட்டும், இந்தாண்ட நிற்கட்டும். என்னையும் ஒரு பிரபலமான தல்லாளியை விட்டுட்டு இருக்கிறேன்.
அண்ணா இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
1.5 சொல்லுது.
1,05,000 ரூபா.
ஆமாம், தலையீத்து.
எத்தனாவது ஈத்து மாடு? தலையீத்தா? சரிங்கண்ணா.
ஆ,
என்ன விலைக்கு கேட்குறாங்க?
35,000 கேட்குறாங்க.
95,000 கேட்குறாங்க.
ஆ,
சரிண்ணா, அது சந்தை நிலவரம் இன்றைக்கி எப்படிங்கண்ணா இருக்குது? சென்னை மாடு சந்தை நிலவரம்?
கொஞ்சம் நிலவரம் கம்மி தான், கம்மி தான்,
சரி, நிலவரம் கம்மி தான். மாடுகள் வரவு கம்மி தான் இருக்குது.
கம்மி தான், வரவும் கம்மி தான், கம்மி தான், கம்மி தான் வந்துக்கிறாங்க.
வியாபாரிகள் கம்மியாக தான் வந்திருக்காங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா என்ன காரணங்கண்ணா அது?
எல்லாம் எலெக்ஷன்னால எல்லாம் விலை தீவன பற்றாக்குறை, விலைவாசிக்கு அதிகப்படியாக விற்கிது.
எலெக்ஷனால், அதே மாதிரி தீவன பற்றாக்குறை. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நான் வந்து முத்தநாயக்கம்பட்டி.
முத்துநாயக்கம்பட்டி, சேலம். ஓகேண்ணா, ஓகேங்கண்ணா, thank you.
Okay okay.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், சென மாடெல்லாம் நல்ல நல்ல மாடுகள் வந்திருக்குங்க. ஆனால் இன்றைக்கி வந்து வியாபாரிகள் வரல, வாங்கிறதுக்கு வியாபாரிகள் வரல. அதே மாதிரி விலையும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஜெர்சி மாடெல்லாம் மடி அமைப்புலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தொங்கு மடி அமைப்பு மாடு, நல்ல பிரம்மாண்டமான மாடெல்லாம் இங்கே பாருங்கள். இந்த மாடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த 3 மாடு என்னென்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
மூணு மாடு என்னென்ன விலைன்னா ஒன்று 90, ஒன்று 60, ஒன்று 80.
ஆ சரிங்க. ஓ, இதில் வந்து ஒன்று கண்ணு மாடா? எது கண்ணு மாடுண்ணா?
ஆ, ஒன்று கம்மி
அந்த லாஸ்ட்டில் இருக்க கண்ணு மாடு எவ்வளோங்கண்ணா? அது
72.
72 ரூபா. ஓ, அண்ணன் பாருங்கள், ஹெச்எஃப் மாடு நல்லா பெரிய பெரிய மாடாக 3 மாடு கொண்டாந்துருக்காரு. அண்ணா இன்றைக்கி எத்தனை மாடுண்ணா கொண்டாந்தீங்க?
மூணு கூட சாமி.
3 விற்பனை ஆயிடுச்சா இல்லையா?
ஏழு.
என்ன காரணம்ண்ணா இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
எல்லாம் பண்டிகை, அதனால ஆளுங்க வரல.
எலெக்ஷன்னால.
அதனால அப்படியே இது கணக்கு.
சரி சரி. அதோட இந்த ஏரியாலாம் பண்டிகையா, அதனால் வரல.
ஆ ஆ, உண்டு. உகாதி பண்டிகை, உகாதி பண்டிகை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இந்த 3 என்னென்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
அது மூணுமே சொல்கிறாங்க. 3 லட்சம், 2.75 சொல்கிறோம்.
3 லட்ச ரூபாயா? 2.75 லட்ச ரூபாயா? சரிண்ணா சரிண்ணா. நண்பர்களே, நீங்கள் கிடேரி கன்றுகள் எவ்வளோ வந்திருக்கு, அப்புறம் சினை மாடுகள் எவ்வளோ வந்திருக்கு, கைக்கறவை மாடுகள் எவ்வளோ வந்திருக்கு, என்னென்ன விலை நிலவரம் அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் மாடுகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்குங்க. இந்த நேரம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற நேரம். உங்களுக்கு மாடுகளோட விலை நிலவரம், கன்றுக்குட்டிகளோட விலை நிலவரம், கைக்கறவைகளோட விலை நிலவரம்லாம் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வியாபாரிகள் அனுசரித்து கொடுப்பாங்க. அதனால் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் 4 மணிக்கிலேருந்து 9 மணி வரைக்கும் கூடுதுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.